கண்ணியமான சகோதரர்களே, இன்னும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விடவில்லை, தொடர்ச்சியாக சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், யாரு ஐந்து நேர தொழுகைகளுக்கும் பள்ளி வாயலுக்கு கஷ்டத்தோடு சிரமத்தோடு பள்ளிக்கு வந்து தொழுகிறார்களோ, மன் ஹரஜ இலல் மஸ்ஜிதி முததஹிரன், யாரு வுது செய்து பள்ளிவாயலுக்கு வந்து தொழுகையை ஐந்து நேர தொழுகையை நிறைவேற்றுகின்றாரோ இவருக்குண்டான கூலி என்ன தெரியுமா? கஅஜ்ரில் முஹர் கஅஜ்ரில் ஹாஜில் முஹரிம், இஹ்ராம் கட்டி நியத்து வைத்து நியத்து வைத்து ஹஜ் செய்வதற்காக வேண்டி இருக்கக்கூடிய ஹஜ் செய்யக்கூடிய அந்த ஹாஜுடைய நன்மையை இந்த மனிதர் அடைந்து கொள்கிறார் என்ற கருத்தையும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தெளிவுபடுத்தி இருக்கிறார்கள். எனவே சகோதரர்களே, பள்ளிக்கு நேர காலத்தோடு சிரமத்தோடு வீடுகளில் இருந்து வந்து தொழுதாலே இந்த ஹஜ்ஜுடைய நன்மையை சுலபமாக இலகுவாக அடைந்து கொள்ள முடியும். பள்ளிக்கு வருகிறோம் நலவான காரியங்களை கற்றுக்கொள்வதற்காக வேண்டி அல்லது நலவான ஒரு காரியத்தை படித்துக் கொடுப்பதற்காக வேண்டி காலையில் வருகிறோம். சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், மன் கதா இலல் மஸ்ஜிதி மன் கதா இலல் மஸ்ஜிதி லியதஅல்லம அவ் லியுஅல்லிம, ஒரு நலவான காரியத்தை படிப்பதற்காக வேண்டி அல்லது படித்துக் கொடுப்பதற்காக வேண்டி பள்ளிவாயலுக்கு வருகிறார். சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், இவருக்கு கஅஜிரில் முஅ்தமிர், உம்ரா செய்வதற்குண்டான உம்ரா செய்வதற்குண்டான என்ன நன்மையோ அந்த நன்மையை இவர் அடைந்து கொள்கிறார் காலையிலே வந்தால். மேலும் சொன்னார்கள், மன் கதா இலல் மஸ்ஜிதி, யாரு மாலையாகும் நேரத்திலே லியதஅல்லம கைரன் அவ் லியுஅல்லிமஹு, ஒரு நலவான விடயத்தை படித்துக் கொடுப்பதற்காக வேண்டி அல்லது கற்றுக்கொள்வதற்காக வேண்டி பள்ளிவாயலுக்கு வருகிறாரோ, சொன்னார்கள் கஅஜ்ரில் ஹாஜ், இவர் ஹஜ் செய்யக்கூடிய எந்த மனிதர் ஹஜ்ஜுடைய நன்மையை அடைந்து கொள்கிறாரோ அதே நன்மையை அடைந்து கொள்கிறார் என்ற கருத்தை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தெளிவுபடுத்தி இருக்கிறார்கள் என்றால், சகோதரர்களே, பள்ளிக்கு வந்து நல்ல முறையில் தொழுதுவிட்டு இந்த நலவான காரியங்களை படிப்பதில் அல்லது படித்து கொடுப்பதில் ஈடுபட்டாலே அந்த ஹாஜுடைய நன்மையை அடைந்து கொள்ளலாம் என்ற கருத்தை தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஹதீஸின் மூலமாகவும் தெளிவுபடுத்தி இருக்கிறார்கள். எனவே சகோதரர்களே, அன்பானவர்களே, வாசல்கள் திறக்கப்பட்டிருக்கிறது. நன்மைகளை நினைத்தால் அடைந்து கொள்ளலாம். ஒரு கூட்டம் உண்மையிலேயே அடைந்து கொண்டிருக்கின்றார்கள். நாமும் முயற்சி செய்வோம். கண்ணியமான சகோதரர்களே, அன்பானவர்களே, மேலும் உலமாக்கள் எழுதுகின்றார்கள், யாரு சுபஹுடைய தொழுகையை மன் சல்ல சுப்ஹ ஃபீ ஜமாஅத்தின், ஜமாஅத்தாக சுபஹுடைய தொழுகையை தொழுதுவிட்டு வகஅத யத்குருல்லாஹ தஆலா ஹத்தா தத்லுஅ ஷம்ஸ், சூரியன் மறையும் வரைக்கும் அதே இடத்தில் அல்லாஹுவை திக்ர் செய்த வண்ணமாக அமர்ந்திருக்கிறார். அமர்ந்துவிட்டு அதற்கு பின்னால் இரண்டு ரகாத்துக்கள் தொழுகிறார். உலமாக்கள் விளக்க எழுதுகின்றார்கள், அது இஷ்ராக்குடைய நிய்யத்தை வைத்து தொழுதாலும் சரி, அல்லது துஹாவுடைய நிய்யத்தை வைத்து தொழுதாலும் சரி, தொழுதுகிறார் என்றால் யுஸல்லி ரக்அத்தைன், இரண்டு ரக்அத்துக்களை தொழுதுகின்றார் என்றால் சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், கஅஜ்ரில் ஹாஜ் வல் முஅ்தமிர் தாம்மதன் தாம்மதன் தாம்மதன், பரிபூரணமாக உம்ரா செய்தால் என்ன நன்மை கிடைக்குமோ, பரிபூரணமாக ஹஜ் செய்தால் என்ன நன்மை கிடைக்குமோ, பரிபூரணமாக கிடைக்கும் என்ற கருத்தை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தெளிவுபடுத்தி இருக்கிறார்கள். கண்ணியமானவர்களே, எவ்வளவு சந்தர்ப்பம் இருக்கிறது, நாம் இதை செய்திருக்கிறோமா? நாம் சுபகுக்கு வாரதே மிகப்பெரிய சிரமமாக பாரமாக கருதுகிறோம். எனவே சகோதரர்களே, இன்றிலிருந்து நாம் ஆதரவு வைப்போம். இன்றிலிருந்து நாம் உள்ளத்தில் அடி உள்ளத்திலே ஆழமாக நாம் பதிய வைத்துக் கொள்வோம். எங்களுக்கு ஹஜ் உம்ரா